வணக்கம், Banumathy Guru கிச்சன்லேருந்து பேசுகிறேன். நாம் இன்றைக்கி Banumathy Guru கிச்சனில் ஒரு சமையல் வித்தவுட் ஆனியன் கார்லிக் இது செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சாகு வெஜிடபிள்ஸ் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு சாகு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மெயின் வந்து அரைச்சிக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் குக்கர் வச்சுட்டு மூணே மூணு வெஜிடபிள்ஸ் வச்சு செய்ய போகிறோம். இதை வந்து கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் தேங்காய் அதுக்கப்புறமா ஒரு இந்த காஷ்மீரி சில்லி மிளகாய், இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும். இதில் வந்து காரம் அவ்வளோ வராது, அதனால நம்ம வந்து போட்டுட்ருக்கோம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு. தக்காளி நல்லா ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இதில் எல்லாமே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் போட்டு அப்படியே நம்ம குக்கரில் ரெடிமேடாக பண்ணுறது தான். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், நல்லா ஒரு ஸ்பூன் ஜீரகம், முந்திரி ஒரு அஞ்சாறு முந்திரி. இது வந்து இதெல்லாம் வந்து கிரேவி கொஞ்சம் திக்னஸ் வரும், டேஸ்ட்டும் வரும், அதனால் முந்திரி கொஞ்சம். இதில் கசூரி மேத்தி நல்லா ஒரு ஹீப்புடு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக கசூரி மேத்தி கொஞ்சம் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, இது பட்டை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஸ்பைசஸ் ரொம்ப அதிகம் கிடையாது. கொஞ்சம் பட்டை, ஒரு நாலே நாலு லவங்கம், கொஞ்சம் இஞ்சி. இது வந்து கருப்பு ஏலக்காய், இது நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கருப்பு ஏலக்காய், இது வந்து நார்மல் ஏலக்காய். இது ஒன்று இது ஒன்று போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பே லீஃப், இந்த பிரியாணி இலை இல்லைங்களா, இதை வந்து நம்ம இதில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ சின்னதாக குக்கர் வேணும் வச்சு ஒரு ரெண்டு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஜீரகம் ஜீரகம் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு இந்த காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா. இதில் கூட உங்களுக்கு இந்த கசு இந்த காஷ்மீரி சில்லி மிளகா போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால நான் வந்து இதே போட்டிருக்கேன். கொஞ்சம் கசூரி மெத்தி இதுலேயும் போட்டு அரைச்சதில் கொஞ்சம் போட்டிருக்கேன், இதில் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
நல்லா ஒரு நிமிஷம் வேறு இதில் வந்து சிவப்பாகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து எது அரைச்சி வச்சுருக்கோமோ அதை அதில் இதில் சேர்த்து கொஞ்சம் வதக்க போகிறோம். இது ஒரு புதுமையான ஒரு சைட் டிஷ்ஷு. சப்பாத்தி, பூரி, அப்புறமா பரோட்டா, இதுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும் வித்தவுட் ஆனியன் கார்லிக். அதனால் இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நார்மல் மோர் ஆர்லெஸ் அந்த டேஸ்ட்லேயே தான் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் இதான அப்புறம் இந்த அரைச்சதை போட்டுக்கலாம். இது எல்லாமே பச்சையாக அரைச்சதுனால நம்ம கொஞ்சம் ஒரு நிமிஷம் வந்து ஆயில் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நிறையா மிக்சி ஜார்லேயே நிறையா இருக்குது, இதை கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாம். அந்த கருப்பு ஏலக்காய், இந்த ஏலக்காய், இதெல்லாம் அந்த கசூரி மேத்தி எல்லாம் சேர்த்ததுனால ஒரு நல்ல ஒரு வாசனை இதில். கொஞ்சம் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்க்க போகிறோமோ அதை சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், கொஞ்சம் இந்த கருப்பு கொண்ட கடலையை முளை கட்டி வச்சுருக்கேன், இது கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, நூல்கோல். வெஜிடபிள்ஸில் வந்து நான் வந்து நூல்கோல், உருளைக்கிழங்கு, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை இதை வந்து இதில் சேர்த்துருக்கேன். நூல்கோல் வந்து இந்த மாதிரி ஒரு ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து இதுக்கு வந்து நூல்கோல் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நூல்கோலும் உருளைக்கிழங்கு பொதுவாகவே நல்லாயிருக்கும் இதுக்கு. கொண்டல கொண்டக்கடலையுமே கருப்பு கொண்டக்கடலையும் நல்லாயிருக்கும். இது வீட்டில் சப்போஸ் வேறு எதாவது உங்கள் வீட்டில் வெஜிடபிள்ஸ் சவு சவு ஆட் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். இதுக்கு பாருங்கள், கொஞ்சம் சால்ட், கருப்பு இது கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது போதும். ஒரு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போதும்னு நினைக்கிறேன், டவுட்டு கொஞ்சம். ஆ இது கொஞ்சம் நல்லா ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு இது மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் விட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் போட்டுக்கலாம். இதில் நம்மளுக்கு ஆனியன் இல்லை கார்லிக் இல்லைன்ற ஒரு இதே தெரியாது இதில். அந்த அளவுக்கு நல்லா ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இதில் சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இது இன்னும் கொஞ்சம் கூட லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் ரொம்பவே இதாக இருக்குது. தேவையான அளவுக்கு தண்ணி, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை நம்ம மூடி வச்சிட போகிறோம். ஒரு மூணு விசில், ஏன்னா க கருப்பு கொண்ட கடலை இருக்கிறதுனால நம்ம ஒரு மூணு விசிலுக்கு அதுக்கப்புறமா இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சத்தம் அடங்கிடுச்சு, பார்க்கலாம். ஓ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது சாகும். இந்த நூல்கோல் சேர்ந்தாலே இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நூல்கோல், உருளைக்கிழங்கு, கடலை சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இது அருமையான ஒரு அருமையாக நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி இதோட நம்ம சைடு சைடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து பூரி பண்ண போகிறேன். பூரிக்கு தான் இதை வச்சு சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வித்தவுட் ஆனியன் கார்லிக்கு இல்லைன்றதே ஒரு குறையே தெரியாத அளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பார்த்தா தான் பார்த்ததுனால தான் உங்களுக்கு நான் வந்து இதை வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பூரி செஞ்சுட்டு இதை எப்படி சாப்பிட போகிறோன்றது கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். வித்தவுட் ஆனியன் கார்லிக் சூப்பரான ஒரு குருமா ரெடியாக இருக்குது. இது பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் அதே மாதிரி நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு திரும்பவும் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.